ஹாய், நான் மேகலா. நிலைவாசல் குலதெய்வ வழிபாடு. நிலைவாசலில் குலதெய்வம் இருக்கிறதா ஐதீகம். இந்த குலதெய்வத்தை நம்மளோட நிலைவாசலில் வந்து நிறுத்துறதுக்கு 21 நாட்கள் வழிபாடு செய்யணும். சித்திரை வருஷப்பிறப்பு அன்னைக்கு நம்ம குலதெய்வ கோவிலுக்கு போகணும். அதுக்கு முன்னாடி 21 நாட்கள் நம்ம வீட்டில் குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும். வீட்டோட நிலவாசலுக்கு பக்கத்தில் இல்லைன்னா நிலவாசல்லையே தேங்காய் வைக்கணும். தேங்காய் வந்து ஒரு சிவப்பு துணி எடுத்து அந்த துணியை பன்னீர் மஞ்சள் இதெல்லாம் கலந்து அந்த சிவப்பு துணியில் தடவி அதை குலதெய்வ மண் இருந்துச்சுன்னா குலதெய்வ மண் வச்சுக்கலாம். இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற மண்ணை எடுத்து அந்த மண்ணில் இருக்கிற கல்லெல்லாம் நீக்கிட்டு மண்ணை மட்டும் எடுத்து அந்த துணியில் வச்சுட்டு, அந்த சிவப்பு துணியில் வச்சுட்டு அதற்கூட கல் உப்பு எடுத்து வச்சுக்கணும். அந்த கல் உப்போட நம்ம வீட்டில் இருக்கிற தேங்காய் இல்லைன்னா மட்டை தேங்காய் கிடைச்சாலும் மட்டை தேங்காய் வச்சுக்கலாம். அதற்கு மஞ்சள் தடவி, மஞ்சள் குங்குமம் தடவி அந்த சிவப்பு துணியில் அந்த தேங்காவை வச்சுட்டு அது கூடவே ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், வசம்பு குச்சி, வேப்ப இலை இதை எல்லாமே அந்த மட்டை தேங்காவோடு அந்த சிவப்பு துணியில் வச்சுட்டு கூடவே ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கணும். அந்த எலுமிச்சம்பழத்துக்கிட்ட என் குலதெய்வத்துக்கிட்ட என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதலை சொல்லி அந்த எலுமிச்சம்பழத்தையும் அந்த சிவப்பு துணியில் வச்சு மூட்டை கட்டி வீட்டோட நிலவாசலில் வெளியில் இந்த மூட்டையை வாசலுக்கு நேராகவும் கட்டலாம். இல்லைன்னா வாசலுக்கு பக்கத்தில் ஒரு ஆணி அரைஞ்சு கூட நம்ம அந்த மூட்டையை கட்டி விடலாம். கட்டின ஒரு வாரத்துலையே 10 நாளையிலேயே நம்மளுக்கு குலதெய்வம் நம்ம வீட்டு வாசலுக்கு வந்தது நம்மளுக்கு அறிகுறி ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்மளுக்கு தெரியும். தெரிஞ்சதுக்கு அப்புறம் குலதெய்வத்தை நம்ம வீட்டுக்குள்ளேயும் வழிபாடு செய்யணும். நம்ம 21 நாளும் நிலைவாசல்லையும் இந்த பூஜை பண்ணி வழிபாடு செய்யணும். இந்த 21 நாளுமே நிலைவாசலை தொடச்சி கோலம் போட்டு பூவு ஊதுபத்தி காட்டணும், சூடம் காட்டணும். காட்டிட்டு தீபம் வந்து நிலைவாசலுக்கு பக்கத்தில் ரெண்டு பக்கமுமே தீபம் ஏற்றலாம். ரெண்டு பக்கம் தீபம் ஏற்ற முடியாதவங்க ஒரு பக்கம் 2 தீபம் ஏற்றணும். குலதெய்வம் ஆண் குலதெய்வமாக இருந்தால் ஒரு மண்ணகல் விளக்கு எடுத்து அதில் ஒரு ரூபா நாணயம் வைத்துட்டு தீபம் ஏற்றுறதுக்கு எண்ணெய் வந்து வேப்பெண்ணெய், இழுப்பெண்ணெய், பசுநெய் இந்த மூணையும் கலந்து தான் இந்த 2 மண்ணகல் விளக்குலையும் தீபம் ஏற்றுறதுக்கு எண்ணெய் ஊற்றணும். திரி வந்து 2 திரி போடுற மாதிரி போடணும். ஒரு 2 திரியை ஒரே திரியாக்கி போடணும். தீபம் வந்து கிழக்கு பார்த்து தீபம் எரியணும். குலதெய்வம் பெண் குலதெய்வமாக இருந்தால் அதற்கு தீபம் ஏற்றுறதற்கு 2 மண்ணகல் விளக்கு எடுத்துக்கிட்டு 1 ரூபா நாணயம் போட்டு தீபம் ஏற்றுறதுக்கு எண்ணெய் வந்து 5 எண்ணெய். 5 எண்ணெய் என்னெல்லாம்னா வேப்ப எண்ணெய், விளக்கெண்ணெய், இழுப்பெண்ணெய், தேங்காய் எண்ணெய், பசுநெய் இந்த 5 எண்ணெயும் ஒன்றா கலந்து 2 அகல் விளக்குலையும் ஊற்றி தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றுறதுக்கு திரி வந்து 2 திரி எடுத்து அதை ஒரே திரியாக்கி தீபம் ஏற்றணும். குலதெய்வம் இந்த வழிபாடு செய்கிறதுக்கு வீட்டில் குலதெய்வம் ஃபோட்டோ இருந்தால் வச்சுக்கலாம். இல்லைன்னா அரிவாள், சூலாயுதம் இந்த ரெண்டு எல்லாம் எது ரெண்டும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஏதாவது ஒன்று எடுத்து பூஜை பண்ணும் பொழுது வாசலில் வச்சு அதை சூலாயுதத்துலேயோ இல்லை அரிவாள்லேயோ எலுமிச்சம்பழம் குத்தி வைக்கணும். 21 நாளுமே எலுமிச்சம்பழம் குத்தி வைக்கணும். 21 நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் சித்திரை வருஷப்பிறப்பு அன்னைக்கு குலதெய்வத்து கோயிலுக்கு போய் எலுமிச்சம்பழம் மாலை வாங்கி கொடுத்து மாவிளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரணும். இந்த தேங்காய் மூட்டையை 3 மாதம் இல்லை 6 மாதம் வரைக்குமே அதே மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை மாற்றணும்னா மாற்றிக்கிடலாம். எல்லோருக்கும் குலதெய்வம் ஆசிக்கிட்டட்டும். Thank you.